Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 107ஆம் அதிகாரம் 20வது வசனம். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வசனங்கள் ஒவ்வொன்றும் ஒரு விதையைப் போல இருக்கிறது. விவசாயிக்கு ஒவ்வொரு விதையும் அவருக்கு ஒரு பொக்கிஷத்தை போல காணப்படும். விவசாயிக்கு அந்த விதையை கொடுப்போம் என்றால் அவர் தன்னுடைய நல்ல நிலத்திலே அதை விதைத்து தானியங்களை விளைவித்து ஜனங்களுக்கும் தனக்கும் உணவாக அதை உற்பத்தி செய்து விதையை பயன்படுத்தி கொள்வார் என்று பார்க்கிறோம். இந்த வசனம் விதையைப் போல இருக்கிறது. பயபக்தியோடு விசுவாசித்து இந்த வசனத்தில் ஜீவன் இருக்கிறது, இந்த வசனத்தில் வல்லமை இருக்கிறது, இந்த வசனம் என்னை குணமாக்கும், இந்த வசனம் என்னை அழிவுக்கு தப்புவிக்கும் என்று நாம் நம்பும்போது, விசுவாசிக்கும்போது, எப்படி விவசாயிக்கு அந்த விதை பிரயோஜனமுள்ளதாய் இருக்கிறதோ அவனையும் காப்பாற்றுகிறது, மற்ற ஜனங்களையும் காப்பாற்றுகிறது, அவனுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதிக்கிறது, அவனுடைய மக்களையும் போஷிக்கிறதாய் காணப்படுகிறது. அதே போல் நம்முடைய அந்த ஆண்டவருடைய வசனமும் அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், அதை விசுவாசிக்கிறவர்கள், அதன்படி நடக்கிறவர்களுக்கு அது பொய் உரையாது என்று யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், அந்த வசனத்தினாலேயே உங்களை குணமாக்குவேன், என்னுடைய வசனத்தினாலே உங்களை அழிவுக்கு தப்புவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவருடைய கட்டளைகளை, ஆண்டவருடைய வசனங்கள் நம்மை குணமாக்குகிறதாயும் நம்மை அழிவுக்கு தப்புவிக்கிறதாயும் காணப்படுகிறது. விவசாயி எப்படி விதைக்கு மரியாதை கொடுக்கிறாரோ அதே போல் நாமும் கூட ஆண்டவருடைய வசனத்துக்கு மரியாதை கொடுப்போம், அதை விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை தப்புவிக்கிறவராகவும் எங்களை குணமாக்குவேன் என்று சொன்ன வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலேயும் கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் குணமாக்குவீராக. ஒவ்வொருவரையும் அழிவுக்கு விலக்கி தப்புவித்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க ராஜா. இந்த நாளிலேயும் உம்முடைய வார்த்தை வெறுமையாய் திரும்பாது, அது தான் சொன்ன காரியம் வாய்க்கும்படி செய்து உம்மிடத்துக்கு திரும்பும் என்று பார்க்கிறோம். அதே போல் இந்த வசனத்தை நாங்கள் வாசிக்கிறது மாத்திரமல்ல, அதன்படி நடக்கிறவர்களாகவும் அதை விசுவாசித்து எங்களுடைய வாழ்க்கையில் ஜெயத்தை பெற்றுக்கொள்பவர்களாக எங்களை மாற்றுவீராக. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கூர்ந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களை காப்பாற்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.